மத்திய அரசின் மண்டல சித்த ஆராய்ச்சி மையமும் புதுவை அரசு இந்திய மருத்துவ முறை மற்றும் ஹோமியோபதி மருத்துவ இயக்குநரகம் இணைந்து நடத்திய சித்த மருத்துவ இரண்டு நாள் கண்காட்சியின் துவக்க விழா இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று புதுச்சேரி கோரிமேடில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசின் மண்டல சித்த ஆராய்ச்சி மையத்தின் துணை இயக்குனர் டாக்டர் பி ராஜேஸ்வரன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி முதல்வர் doctor S P K Kennedy அவர்கள், சித்த மருத்துவமனையின் முன்னாள் துணை இயக்குனர் டாக்டர் ஜி மாசிலாமணி அவர்கள், அகில இந்திய வானொலி செய்தி பிரிவின் துணை இயக்குனர் முனைவர் டி சிவகுமார் அவர்கள், மருந்துகள் கட்டுப்பாட்டு அதிகாரம் மற்றும் உரிமம் ஆணை அதிகாரி டாக்டர் அனந்தகிருஷ்ணன் அவர்கள், புதுவை அரசு இந்திய முறை மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகத்தின் இயக்குனர் டாக்டர் ஆர் ஸ்ரீதரன் அவர்கள், ஆராய்ச்சி அலுவலர் டாக்டர் எஸ் சண்முகராம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினர். இவ்விழாவில் அகில இந்திய வானொலி செய்தி பிரிவின் துணை இயக்குனர் முனைவர் டி சிவகுமார் அவர்கள் பேசுகையில்,
ஏழாவது சித்தர் தினத்தை முன்னிட்டு முன்னோட்ட நிகழ்வாக இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முப்பதாம் தேதி பெரிய அளவிலே நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன. ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் உங்களுடைய உங்களுடைய பகிர்ந்து கொண்டு நான் விடைபெறுகின்றேன். ஒன்று, இன்றைய வாழ்க்கை என்பது ரொம்ப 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 அவசரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கு. அவசரம் அப்படின்னா வேகம், வேகமான வாழ்க்கை. எவ்வளோ வேகமாக செயல்பட முடியுமோ அவ்வளோ வேகமாக செயல்படணும்னு நம்ம எல்லா விஷயங்களையுமே நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்தில் ட்ரெயின் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும், பாதுகாப்பாக போகும். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? புல்லட் ட்ரெயின் எப்போ வரும், நம்ம ஏறி உட்காந்து மூச்சு விடுறதுக்குள்ளே போய் இறங்கிடணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஸோ எல்லாத்துலேயும் வேகம். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மொபைல் ஃபோனுடைய வேகத்தை இன்றைக்கி நீங்கள் அந்த ஃபோனை எடுத்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஆன்டிக் பொருளாக தான் நாம் பார்ப்போம். இன்றைக்கி யாராவது நம்ம பயன்படுத்த தயாராக இருப்போமா? மியூசியத்தில் கொண்டு போய் வைங்க சார்னு சொல்லுவீங்க. நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நோக்கியா ஃபோனை உங்ககிட்ட கொடுத்தா. ஸோ வேகம் வேகம் வேகம், இதுதான் இன்றைக்கி வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய இயங்கு தளமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ வேகத்தில் போனோம்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வேகம் எங்கே போய் முடியும்? கம்ப்யூட்டரில் எடுத்துக்கினீங்கனாக்கா ஃபாஸ்டஸ்ட் கம்ப்யூட்டர் என் டேபிள் மேலே இருக்கணும்னு நினைக்கிறோம். கையில் இருக்கிற செல்ஃபோன் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு இயங்குதளம் இருக்கணும்னு நினைக்கிறோம், பஸ்ஸு வேகமாக போகணும்னு நினைக்கிறோம். சைக்கிள் மட்டும்தான் வேகமாக போகிறதுக்கு நினைக்கிறது இல்லை. ஏன்னா அதை மெரிக்கணும், வேறு வழி கிடையாது. அது மின்சாரம் பொறுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேகமாக போகும். ஒன்றே ஒன்று தான் நம்ம வேகம்னு நினைக்காதது, எக்ஸசைஸுக்காக நம்ம வெளியில் எடுத்துன்னு போகிற ஒரு சைக்கிள் மட்டும்தான். மற்றபடி எல்லாத்துலேயும் வேகம் வேகம்னு நினைக்கிற நாம இந்த வேகத்தினால என்ன ஆக போகிறோம்ன்றது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் இந்த வேகத்தை நான் சொன்னேன்னா, இந்த வேகத்தின் அடிப்படையில் நாம் சிந்தித்து கொண்டே இருக்கும்போது தான் உடனடி அப்படின்ற ஒரு வார்த்தை மீண்டும் நம்ம மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது. இன்ஸ்டன்ட். இந்த speed and instants are the driving force behind the modern life. So இப்போ நான் உடனடி அப்படின்னா என்ன? எனக்கு உடனடியாக எல்லாம் கிடைச்சாகணும். நான் முதல் முதல்ல வேலைக்கு சேரும்பொழுது ஒரு டிவி வாங்கலாம்னு நினச்சேன். அப்போ வந்து எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க சொன்னாங்க, சார் உங்களுக்கு என்ன சார், நீங்கள் என்ட்ரி ஆஃபீஸராக இருக்கீங்க, பேங்க்கில் போய் நின்னாக்கா உடனடியாக கன்சூமர் லோன் கொடுப்பாங்க. அப்போல்லாம் அப்போ தான் சின்னதாக கலர் டிவி வந்திருக்கிற புதுசு, ஒரு டிவியை வாங்கி வச்சிடலாம் சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என் வாழ்க்கையில் கடன் வாங்குறத நான் கடைபிடிக்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லி நான் மாதம் மாதம் பணத்தை சேர்த்து வச்சு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு டிவி வாங்கினேன். கரெக்டுங்களா? ஆனால் இன்னைக்கு இன்ஸ்டன்ட், உங்களுக்கு என்ன சார் வேணும், கடன் எவ்வளோ சார் வேணும், எனக்கு வேணவே வேண்டாம், ஆனாலும் தினசரி வாங்கிக்கிங்க சார், வாங்கிக்கிங்க சார், இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துறேன் சார், நீங்கள் வந்தீங்கன்னா கையெழுத்து போட்டால் போதும். ஏன்னா என் பேங்க் அக்கௌண்ட்டு சேலரி அக்கௌண்ட்டு பேங்க்கில் இருக்குது, எனவே உங்கள் என்னுடைய வருமானம் தெரியும் அவங்களுக்கு. ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க சார், உங்களுக்கு பத்து லட்சம் ரூபா வரலும் பர்சனல் லோன் தரோம், நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் சார், பில்லு அப்புறம் கொடுங்க சார் அப்படின்னு தேவையை உருவாக்குகிறார்கள். இன்றைக்கு எனக்கு முன்னாடி வந்து தேவை இருந்தால் போதும், நான் பொருளை நோக்கி போவேன். இன்னைக்கு பொருளுக்காக தேவையை நம்மகிட்ட உருவாக்குறாங்க. ஸோ தேவையை உருவாக்குவதன் மூலமாக சந்தைப்படுத்துதல் என்பது இன்றைக்கு அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நான் இதை வந்து முடிச்சுக்க போகிறேன். எதுக்காக இதை சொன்னேன்னா, வேகம், உடனடி, இந்த இரண்டோட சேர்ந்து தான் ஆரோக்கியமும் இருக்கிறது. இன்றைக்கு எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா உடனடியாக சரியாகணும், இன்ஸ்டண்ட்டாக அதை சரியாகணும். இப்போ எனக்கு தலைவலின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் என்னால் பொறுத்துக்க முடியும், அதுக்கு மேலே அடுத்தவங்க தலையை நான் பதம் பார்த்துருவேன். ஸோ எனவே என்னுடைய தலைவலி போகணுன்னா மூன்றே வினாடிகளில் என் தலைவலி போகிறதுக்கு மாத்திரை கொடுக்க விற்கிறாங்க. கரெக்டுங்களா? தலைவலிக்கு எந்த மாத்திரையை போட்டாலும் மூணு வினாடி இல்லை மூணு நிமிஷத்துலையாவது போகுமான்றத உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்களே பாருங்கள்.
எந்த மாத்திரை போட்டாலும் அது எப்படியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அந்த தலைவலி குறையும். அதை மாத்திரை போடாமலே நீங்கள் குறைச்சிக்கலாம். ஆனாலும் வலியை பொறுத்து கொள்ளுகின்ற, சகித்து கொள்ளுகின்ற மனப்பான்மை இன்று நம்மிடையே இல்லை, சுத்தமாக கிடையாது. எனக்கு சும்மா ஒரு லேசாக ஒரு வலி வந்தால் கூட என்னால் தாங்க முடியல, உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏற்கனவே ஒரு ஜோக் உங்களுக்கே தெரியும், சாதாரணமாக சளி பிடிச்சா ஒரு வாரத்தில் குணமாயிடும், இல்லைன்னா ஏழு நாளில் குணமாயிடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாளைக்கே குணமாகணும்னு நினச்சா, ஸோ இந்த அவசரம், உடனடி வேகம் இவையெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே எனக்கு உடனடி தீர்வு தேவை என்பதற்காகத்தான் சாதாரணமான உடல்நல சிக்கலுக்கு கூட அதை பெரிதுபடுத்திக் கொண்டு நாம் உடனடியாக தீர்வை நோக்கி ஓடுகின்றோம். இந்த சித்த மருத்துவம் அப்படி இல்லை. சின்ன சின்ன பாட்டி வைத்தியங்களும் வீட்டில் இருக்கிற மூலிகைகளையும் பயன்படுத்தி சின்ன சின்ன விஷயங்களை நாமளே வீட்டில் குணப்படுத்தி கொள்ள முடியும். அதை தாண்டி முடியலைன்னா நம்ம டாக்டர்கிட்டையோ மருத்துவமனைக்கோ போக வேண்டியது கட்டாயம். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்டது, இதில் நாம் விளையாட முடியாது. ஆனால் கொஞ்சம் கூட எதையும் தாங்கக்கூடிய மனோபாவம் நம்மிடையே இல்லாததுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு சித்த மருத்துவம் நமக்கு அரும்பெரும் பலனாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கின்ற மண்டல சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் அவங்களோட எனக்கு கடந்த கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நான் அவரோடு பழகி கொண்டிருக்கின்றேன். அங்கிருக்கிற மருத்துவர்களெல்லாம் அர்ப்பணிப்போடு இந்த பாரம்பரிய மருத்துவ முறையை மக்களிடையே பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பணியை இந்த நேரத்தில் நான் நெஞ்சார வாழ்த்துகின்றேன். அடுத்து ஒரே ஒரு சின்ன போட்டியோடு நான் என் பேச்சை முடிச்சுக்கிறேன். இது பள்ளிக்கூடங்களில் நாங்கள் மாணவர்கள்கிட்ட மூலிகை கண்காட்சிகள் நடத்துறது எங்களுடைய நிறைய நடத்தியிருக்கேன். கிட்டத்தட்ட இதுவரையிலும் ஒரு இருபது ஆண்டுகளில் ஒரு நானூறு மூலிகை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நான் அலுவல் சார்ந்தும் அலுவல் சாராமலும் நடத்தியிருக்கின்றேன். அதில் நடத்துனதுல என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, கிராமப்புற மக்கள் பகுதியில் இருக்கிற மாணவர்களுக்கு கூட மூலிகைகளுடைய பெயர்கள் தெரிவதில்லை. நான் நகரத்தில் கேட்கவே இல்லை, ஒரு கிராமத்தில் மூலிகைகள் பெயர் தெரியாத மாணவர்கள் தான் இருக்கிறார்கள். இப்போ நீங்களே ஒரு சும்மா சொல்லுங்கள், ஒரு கிராமத்தில் எவ்வளோ மூலிகை இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நகரத்தை விட்டுருங்க, ஒரு கிராமத்தில் எவ்வளோ மூலிகை இருக்கும்? யாராவது பதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ சொல்லுங்க சார். ஐம்பது அறுபது ஆயிரக்கணக்கில். இது எக்ஸ்ட்ரீம் லோ, அது எக்ஸ்ட்ரீம் ஹை. குறைஞ்சது நீங்கள் பட்டியல் போட்டாலே ஒரு கிராமத்தில் உங்கள் வீட்டை விட்டு காலை வாசப்படியை தாண்டி வச்சுட்டு உங்கள் கிராமத்தை சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தால் பட்டியல் போட்டாலே குறைஞ்சது நூற்றி ஐம்பது மூலிகைகள் இருக்கும்.
செடி கொடி மரம் தாவரம் அத்தனையும் மூலிகை தான். நமக்கு பேர் தெரியாது, அதனுடைய மருத்துவ குணம் தெரியாது. எனவே அதை நம்ம பச்சையாக இருக்குதுன்னு மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலான மூலிகைகள் ஒரு கிராமத்தில் இருக்கின்றன.
சித்த மருத்துவமனையின் முன்னாள் துணை இயக்குனர் டாக்டர் ஜி மாசிலாமணி அவர்கள் பேசுகையில்,
சித்த மருத்துவம் என்பது ஒரு மொழிக்கான மருத்துவம். எந்த மொழிக்கும் ஒரு மருத்துவம் கிடையாது. தமிழ் மருத்துவம் என்றால் சித்த மருத்துவம். தமிழ் மொழிக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவம். இந்த மருத்துவம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவம். இன்று சித்த மருத்துவம் ஏழாவது ஆண்டு தின விழாவை முன்னிட்டு நடத்தப்படும் மகா கண்காட்சி ஆரம்ப விழா ஆரம்ப விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் யாவரும் சித்தர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அவர்களுக்கு அவர்கள் நமக்கு மட்டுமல்ல வாழ்வியலும் மருத்துவம் மட்டுமல்ல வாழ்வியலும் கற்றுத் தந்துள்ளார்கள். உணவு முறைகள், வசிப்பிடங்கள், நோய் அணுகாமுறை, மூச்சு பயிற்சி, யோகம், தர்மம் போன்ற சிறந்த கலைகள் பற்றியும் கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த மருத்துவம் இன்று உலகளவில் பேசப்படும் சிறந்த மருத்துவமாக திகழ்கிறது. மக்களும் பயன்பெறுகிறார்கள். இந்த மருத்துவத்தை மென்மேலும் சிறந்த முறையில் பயன்பெறும் வகையில் ஆராய்ச்சிகள் மேம்படுத்தப்பட்டு தீர்க்க முடியாத நோய்களுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். சித்த மருத்துவத்திற்கென தனியான அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டு தனியாக இயங்குவதால் சிறந்த முறையில் ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு தீர்வு கண்டு உலகில் முன்னிறுத்துவது நமது கடமையாகும். வரும் காலங்களில் நம் மருத்துவம் சிறந்ததாக திகழும் என்பதில் ஐயமில்லை. இந்த கண்காட்சி பொதுமக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பாரம்பரிய உணவு முறைகள் மீட்டெடுப்பது நமது கடமையாகும். நமது உணவு பழக்க வழக்கங்களையும் மாறாமல் செயல்படுத்தி நோயில்லா வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். இயற்கையோடு ஒன்றிணைவோம். எல்லோரும் வாழ்க வளமுடன், நலமுடன், அன்புடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்விழாவில் மருந்துகள் கட்டுப்பாட்டு அதிகாரம் மற்றும் உரிமை ஆணை அதிகாரி டாக்டர் அனந்தகிருஷ்ணன் அவர்கள் பேசுகையில்,
இந்த மாதிரியான ஈவெண்ட் வந்து ரெகுலராக இந்த மாதிரி நடக்கணும். மக்களுக்கு இதோட பயன்கள் வந்து கரெக்டாக முழுமையாக போய் சேரணும். அஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டியாக நான் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, மக்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயம், இந்த பர்டிகுலர் ட்ரக்குக்கு வந்துட்டு இதோடைய தன்மை வந்துட்டு உறுதிப்படுத்துறதுக்கான ஆவணங்களை வந்துட்டு நம்ம வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லணும். போயிட்டு ஆஸ் எ கன்சியூமராக வந்துட்டு அவங்களுக்கு அது வந்து தெரியப்படுத்தணும். அந்த தெரியப்படுத்துக்கான வேலைகளை இப்போ எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் ஒரு ஸ்டால் வந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அவங்க என்னென்ன ஒர்க்கு பண்ணியிருக்காங்கிறதுக்கு பேப்பர் பப்ளிகேஷன்ஸ்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சயின்டிஃபிக் எவிடன்சஸை வந்துட்டு மக்கள் மத்தியில் போயிட்டு நம்ம நல்லா நல்ல விதத்தில் வந்து கொண்டு போய் சேர்த்தோம்னா இதோட முக்கியத்துவம் வந்துட்டு என்னங்கிறது வந்து எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்கும். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம டென்டல் காலேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோட ஒரு முக்கிய பங்காக வந்துட்டு இவங்க ஒரு மெடிசனல் பிளான்ட் கார்டன் ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த கார்டனோடைய பர்பஸ் என்னென்னா, அது வரையும் கார்டனாக மட்டும் ஏதோ ஒரு செடிகள் தாவரங்கள் வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இப்போ சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாணவர்களும் போயிட்டு அதோட பயன்பாடு என்ன, அது வந்து அஸ் அந்த இன்டகிரேட்டட் சயின்ஸுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இன்டகிரேட்டிவ் டென்டிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. ஸோ அதோடைய முக்கியம் எதுக்காக அதை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு நம்ம மனசில் கொண்டு வந்துட்டு அதை வந்து ஒரு கொஸ்டினாக நம்ம ரைஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். டேக் அவே ஹோமுங்கிறது வந்துட்டு அந்த கேள்வியோட போகும்போது நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடையை வந்துட்டு மக்களுக்கு பயன்படுத்த தரக்கூடிய ஒரு மாற்றமாக மாறுங்கிறத என்னோட நம்பிக்கை கொண்டு வந்து இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுவை அரசு இந்திய முறை மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகத்தின் இயக்குனர் டாக்டர் ஆர் ஸ்ரீதரன் அவர்கள் பேசுகையில்,
இந்த ஏழாவது சித்த மருத்துவ திருநாள் ஆக்சுவலாக இந்த உலகத்தில் தமிழ் பேசுகிற நாடுகளில் மொரீஷியஸ், ஸ்ரீ ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தியாவில் இருக்கிற இந்த ஆர்ஆர்ஐ சித்தா இன்ஸ்டியூட்டோட எக்ஸ்டென்ஷன் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. ஏழாவது சித்த மருத்துவ நாள் இது. ஆக்சுவலாக வர முப்பதாம் தேதி முன்னாடி டாக்டர் சொன்ன மாதிரி நம்ம சித்த வர அகஸ்தியருடைய பர்த்டே, that is ஆக்சுவலாக it's falls on வந்து மார்கழி மாதம் ஆழி நட்சத்திர அவர் பிறந்தனால அந்த திருநாளை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் வந்து வந்து சித்த மருத்துவ திருநாளை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்வில் வந்து ஆக்சுவலாக சித்தா இன்ஸ்டியூட்டும் நம்ம டென்டல் காலேஜும் கொலாபரேட் பண்ணிவிட்டு எங்கள் நம்ம department director of Indian system மெடிசனோடு சேர்ந்து ஒரு இதை இங்கே ஒரு ஸ்டால் அரைக்க போடலான்னு சொல்லி ஆர்கனைஸ் பண்ணோம். அதில் ஒரு ஸ்டால் நாங்கள் போட்டுக்கிறோம். மற்ற ஸ்டால்ஸ் எல்லாமே நம்ம ஆர்ஆர்ஐ யூனிட்டில் போட்டிருக்கோம் சித்தா இன்ஸ்டியூட்டில். இதில் பார்த்தீங்கன்னா நாலு இம்பார்ட்டன்ட் ஸ்டால் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மில்லட்ஸ் பேஸ்டு ஃபுட்ஸ், இது ஆக்சுவலாக நவடேஸ் ஆக்சுவலாக யுனெஸ்கோ டிஸ்பிளேட் this year ஆக்சுவலாக மில்லட்ஸ் இயர். ஸோ that ஆக்சுவலாக மில்லட்ஸோட யூசஸ் அது எல்லாமே அதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து மெடிசனல் பிளான்ஸோட யூசஸும் இருக்குது. அப்புறம் வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் ஆக்சுவலாக வாட்ட என்ன ஆக்சுவலாக thirty types of external therapies வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தி வந்துருந்தோம். அதில் ஒரு சட்டன் பார்ட் வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்கிறது இங்கே டிஸ்பிளேல இருக்குது. பாண்டிச்சேரி பொறுத்தவரையிலே ஒரு மூணு எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ், வர்மம், தொக்கணம் அண்டு சுட்டிகைன்னு சொல்லிட்டு ஒரு மூணு எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் வந்து நம்ம சித்தா இன்ஸ்டியூட்லேயும் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம கவர்மெண்ட் ஆஃப் புதுச்சேரியினுடைய ஆயுஷ் ஹாஸ்பிட்டலையும் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்டகிரேட்டிவ் டென்டிஸ்ட்ரி அது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக எங்கள் சிஸ்டத்தில் தந்தரோகம் சொல்லி எங்கள் புக்கில் வந்து நிறைய டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து டென்டிஸ்ட்ரிக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து சித்தாவில் இருக்குது. அதனுடைய பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே paste, gel plus mouth wash எல்லாமே வந்து ஹெர்பல் பேஸில் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து காஸ்மெட்டாலஜி, காஸ்மெட்டாலஜியும் சித்த மருத்துவத்துலேருந்து அந்த நேச்சுரலாக என்னுடைய என்னென்ன காஸ்மெட்டாலஜி யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு அதில் ஒரு விளக்கத்தோட நிறைய புது மருந்துகளை செஞ்சு அதை வந்து ஆத்தென்டிகேட்டாக பப்ளிகேஷன்ஸ் கூட சொல்கிற மாதிரி சொல்ல மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தோம்னா சித்த மருத்துவம் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் வந்து நிறையா நம் வளர்ச்சிக்காக வேண்டி நிறையா நம்ம பயன்படுத்தி செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷோட சப்போர்ட்டில் டூ இன்டெகிரேட்டட் ரெண்டு சார் ரெண்டு ஆயுஷ் ஹாஸ்பிட்டலில் வந்து இங்கே ஒன்று இனாகிரேட் பண்ணியாச்சு, இன்னொன்று வந்து ஏனத்தில் வெரி சூன் ஆக்சுவலாக வித்தின் டூ டூ த்ரீ மந்த்ஸில் இனாகிரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ டைமிங் பார்த்தோம்னா ஆக்சுவலாக வயோமித்ரான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆயுஷோட ப்ரோக்ராம் வந்து நடத்திட்டு இருக்கோம். That is ஆக்சுவலாக sixty above, that is வந்து ஏஜ் ஜீரோ டு ஹெல்த் கேருக்காண்டி ஒரு கேம்ப் வந்து எல்லா சென்டர்ஸையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து before treatment after treatment documentations பண்ணிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸில் எப்படி இருக்குதுட்டு அதனுடைய இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஈவன் ஃபியூச்சரில் வந்து ஆயுர் வித்யா ஆக்சுவலாக சார் சொன்னாங்க, ஸ்கூல்ஸ்லேருந்தே நம்ம வந்து இந்த ஹெர்பலுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காண்டி என்சிஆர்டி சிலபஸ்லேயே வந்து அந்த ஆயுர் ஆயுர்வேதா சித்தா ஸ்டடிஸ் பேசிக்காக உள்ள ஆயுஷ் சிஸ்டத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்காண்டி ஒரு கமிட்டி மெம்பராக நான் போயிருந்தேன் டெல்லியில். அப்போ போகும்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து இந்த ஆயுஷை கொண்டு போகணுங்கிற பிளானில் இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது காமன் ஹெர்ப்ஸ், ஆக்சுவலாக சிம்பிள் ஹோம் ரெமடிஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்க்ளூட் பண்ண போகிறாங்க. அது வந்து ஆல்ரெடி டிசைடட். ஆக்சுவலாக எங்களை மீட்டிங் கூப்பிட்டு வந்து கன்க்ளூட் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து ஆரம்பத்தில் இப்போ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஆல் சிஸ்டம்ஸ் எல்லாமே பசங்க சின்ன வயசுலேயே பசங்களை ஸ்கூலில் தெரியிற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அப்புறம் ஒன் மோர் ஆக்சுவலாக ஆயுர் கிராம்னு ஒரு பிளான், ஆக்சுவலாக ஆயுர் வித்யா மாதிரி ஆயுர் கிராம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜே ஃபுல்லாகவே அடாப்ட் பண்ணிட்டு அதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆயுஷோட கம்ப்ளீட் எல்லா சிஸ்டத்தையும் ப்ளஸ் வந்து ஹெர்பல் யோகா எல்லாமே கொண்டு வரதுக்காண்டி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யோகாவும் அந்த சிம்பிள் ஹோம் ரெமடிஸும் ஒரு பெரிய பார்ட்டாக இருக்குது. Plus apart from that just I want share that is actually we are encouraging the farmers. Actually இங்கே ஃபார்மர்ஸ் வந்து we are encouraging farmers to cultivate medicinal plants. அந்த மெடிசனல் பிளான்ஸ் வந்து இங்கேயே கல்டிவேட் பண்ணிட்டு இங்கேயே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். அதுக்கு வந்து நம்ம ட்ரக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கிற மேனுஃபேக்சர்ஸ்க்கு இங்கேயே சப்ளை பண்ணலான்னு ஒரு பிளானில் இறங்கியிருக்கோம். அதை அதுக்காண்டி சார் சாரோடைய முயற்சியில் வந்து அகோசின் ஒரு ஸ்கீமில் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று பண்ணுறதுக்காண்டி ஆயுர்வேதா சித்தா மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். வெரி சூன் ஆக்சுவலாக வந்து சப்போர்ட் ஆஃப் அனந்தகிருஷ்ணன் சார் டெஃபினட்டாக it will be completed the project very soon. இதுதான் இதில் அதில் பொதுமக்களும் சரி மாணவர்களும் மற்றவர்களும் இந்த ஸ்டாலையும் ஏற்கனவே பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராய்ச்சி அலுவலர் டாக்டர் எஸ் சண்முகராம் அவர்கள் பேசுகையில்,
இந்த எக்ஸ்போ வந்து பிளான் பண்ணது நான் ஒரு ஷார்ட் டியூரேஷன் பிளான் பண்ணி ஒரு நல்ல விதத்தில் முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்க்குறப்ப இந்த எக்ஸ்போக்காக நாங்கள் ஒரு ரஃப்பாக ஒரு டிராஃப்ட் போட்டு அதுக்கு இப்போ வந்து கொண்டு வந்து என்னென்ன பண்ணிக்கிறோன்னா, இந்த எக்ஸ்போவில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு விஷயத்தை வந்து ஒரு அவுட்லைன் கொடுக்குறதுக்காக நான் அவுட்லைன் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one two three four then ஒரு mega stall, apart from that வந்து ரிசர்ச் ஆக்டிவிட்டிஸ் ஒரு ஸ்டால், மொத்தம் அஞ்சு ஸ்டால்ஸ் இருக்குது. இதில் ஏஸ்தட்டிக்ஸ் காஸ்மெட்டாலஜி அப்படின்னு ஒரு ஸ்டால் இருக்குது. அந்த ஸ்டாலில் வந்து எங்களுடைய நான் எங்களுடைய ரிசர்ச் அசோசியேட்ஸ் அண்ட் எங்களோட ரிசர்ச் ஆஃபீஸர்ஸ் வந்து டெவலப் பண்ண ஒரு பதினாலு புது ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேக்கு வச்சுக்கிறோம். அண்ட் then வந்து இன்டகிரேட்டட் டென்டிஸ்ட்ரி அப்படிங்கிற ஸ்டாலில் வந்து சித்தா கிளினிக்கல் ரிசர்ச் யூனிட்லேருந்து டெவலப் பண்ண ஒரு ஃபோர் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்போக்கு வச்சுக்கிறோம். தென் வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பீஸில் thirty two types of external therapies about that that is exclusively for Siddha medicine and வர்மம் தெரப்பிக்கான விஷயங்கள் எக்ஸ்டர்னல் தெரப்பி ஸ்டால்ஸ் இருக்குது. தென் ஒரு சித்தா மெடிசனுக்காக ஒரு பெரிய ஸ்டால் பண்ணிக்கிறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு seventy to seventy five numbers of medicinal plant, then raw drugs, அதுக்கப்புறம் வந்து ஹெர்பல் ட்ரக்ஸ், தென் வந்து எண்பது வகையான நெல் வகைகள், அதுக்கப்புறம் food pyramids and depends upon their சித்தாவுடைய குண அடிப்படையில் ஃபுட் பிரமிட்ஸ், தென் வந்து உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்குமான மில்லட்ஸ் அதோட பெனிஃபிட்ஸ், தென் அதை தவிர்த்து வந்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்ப ஒரு ஒரு மாடியூல்ஸ் ஒன்று வச்சுக்கிறோம். அதாவது வாழை இலை உணவு, ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு விஷயத்துங்களுக்கு ஒவ்வொரு உணவுப் பொருட்களுக்கும் அதுக்கான குணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிறோம். தென் வந்து ரிசர்ச்சுக்கான ஸ்டாலில் எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் நடக்கக்கூடிய ஐஎம்ஆர் ரிசர்ச்சஸ் அண்ட் then வந்து அதோடைய அவுட்கம்ஸ் என்ன, அதுக்கான ம பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரியான அதுக்கான தமிழ் படுத்துதல். தென் வந்து இன்டகிரேட்டட் இண்டஸ்ட்ரியில் எங்களுடைய ரிசர்ச் சைடில் வந்து நடந்த ரெண்டு ரிசர்ச், தென் எங்களுடைய ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் இருந்த பப்ளிகேஷன்ஸு, இதை தவிர்த்து எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ், எங்களுடைய இன்ஸ்டியூட் சம்மந்தமான ஒரு அவுட்லைன்ஸ், தென் எங்களுடைய லெபார்டரி சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கண்காட்சிக்கு வச்சுக்கிறோம். இதோடைய மெயின் மோட்டோவே, அதாவது பெரும்பான்மையான ஒரு கண்காட்சியோட நோட்டம் மோட்டோ என்னவாக இருக்கும்னா எல்லாருக்கும் போய் சேர்றது. அதனால் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை பொதுமக்களோ யாராக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு சொல் சொல்லி இந்த கண்காட்சியில் வந்து பங்கேற்று பயன்பெற சொல் சொல் சொல்கிற மாதிரி சொல் பயன்பெற சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.